நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அரசியல் அமைப்பு சாசனத்தின் தந்தை சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் மத்திய அரசை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜே ரஃபிக் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது வழக்கு பதிவு செய்திட கோரியும் பதவி விலகிட வேண்டும் எனவும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் சுசி தமிழ் பாண்டியன் தலைமை தாங்கினார். ஆண்டி ஜோதி முருகன், சையத் இப்ராஹிம், பவானி முருகன், சந்தனம் முத்துசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகரத்தினம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தொண்டர்களும் கலந்து கொண்டனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக பெரியகுளம் செய்தியாளர் கார்த்திக் ராஜா.